Hi friends, welcome back to my channel Gayathri Kausalya. இன்றைக்கி நம்ம சூப்பரான சிக்கன் மோமோஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
சிக்கன் போன்லெஸ் பீஸாக எவ்வளோ தேவையோ மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாரில் போன்லெஸ் சிக்கன் தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். Garam masala, ginger garlic paste, pepper powder, வீட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக, காரத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்பைஸியாக சாப்பிட பிடிக்குன்னா கொஞ்சம் மசாலாஸ், சில்லி பவுடர்லாம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி கொஞ்சமாக இப்படி பிச்சு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. மோமோஸ் செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மைதாவில் செய்ய போகிறதில்ல, ஹெல்த்தியாக அரிசி மாவில் கொழுக்கட்டைலாம் செய்வோம்ல, கொழுக்கட்டை மாவு பச்சரிசி மாவில் நம்ம எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியில் கொஞ்சமாக எண்ணெய், அப்போ தான் நம்மளுக்கு மாவை யூஸ் பண்ணும்போது கையில் ஒட்டாமல் சாஃப்டாக வரும். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சிக்கன்லேயும் போட்டிருப்போம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் பச்சரிசி மாவு சேர்த்த உடனே நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க கைவிடாமல். அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் கட்டி கட்டியாக இல்லாமல் அழகாக மாவு ரெடி ஆகிடும். இப்போ மாவு சூடு ஆறுனதும் கொழுக்கட்டை செய்வோம்ல, கொழுக்கட்டை அச்சு இருந்தாலும் அதில் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கையிலே இந்த மாதிரி ஸ்வீட் கொழுக்கட்டை செய்கிற மாதிரி அழகாக ஷேப் பண்ணி அதுக்குள்ளே ரெடி பண்ண சிக்கன் ஸ்டஃப் பண்ணி நம்மளுக்கு என்னென்ன ஷேப்பில் பிடிக்குமோ நம்ம அந்த மாதிரி அழகாக ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மாவு நம்மளுக்கு கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம் வீட்டில், மைதாவை அவாய்ட் பண்ணிவிட்டு. மோமோஸ் செய்யும்போது அதுக்குள்ளே வைக்கிற சிக்கன் நம்ம இந்த மாதிரி பச்சையாக அரைச்சி மசாலா சேர்த்தும் வேக வச்சு எடுத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இன்னும் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம். நம்ம அந்த சிக்கன் மசாலா சேர்த்ததை கொஞ்சமாக எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி வேக வச்சாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொழுக்கட்டை ஷேப்பில் ரெடி பண்ண மோமோஸை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான சிக்கன் மோமோஸ் ரெடி. மோமோஸ் கூட டிப் பண்ணி சாப்பிட நான் சாஸ் இல்லை சட்னி எதுவுமே செய்யலை. நான் ரெடிமேடில் டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கேன், அது கூட தான் நான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மோமோஸ். கொழுக்கட்டை மாவில் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு செம்மையாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் மோமோஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.